ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு 16 வயசுல தான் ஒரு பெண் வந்து பூ படையிறது அப்படின்றது நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 வயசு 9 வயசு குழந்தைங்க கூட ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க சீக்கிரமாவே. இதோடைய விளைவுகள் என்னவா இருக்கும் மேம்? அதே அளவுக்கு ஈக்குவலான குற்றங்கள் வந்து பெண்கள் மூலமாகவும் நடக்குது மேம். இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க மேம் ஆஸ் அ டாக்டரா?
இது ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படின்னே அதுவே ஒரு காரணம் இல்லைம்மா. இது வந்து மன ரீதியான பாதிப்பு.
SUGAR DADdy அப்படின்ற ஒரு வழக்கம் வந்து வந்துட்டு இருக்கு. என்னன்னா இளம் பெண்களுக்கு வயதான லக்ஸுரியஸா இருக்க ஒரு ஆண்கள் மேல ஒரு ஈர்ப்பு வர்றது. இந்த ஒரு மனநிலை எப்படி வருது மேம் பெண்களுக்கு?
இது ஈர்ப்பே இல்லையம்மா, கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருக்கு. அந்த மாதிரி எத்தனையோ ஆண்களும் இருக்கதானம்மா செய்கிறாங்க. பெண்ணுன்னா பள்ளி இழிக்கிற ஆண்கள், பெண் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஒரு மீட்டாக தான் பார்க்குறாங்க, அவங்க ஒரு ஹியூமன் பீயிங்காக பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி ஒரு வயசான பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பாருங்கள், ஓரோஜென்டல் செக்ஸு, ஆனல் செக்ஸு, ஃபோர் பிளேவே வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்யறது. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஜாஸ்தி இருக்குது. மேபி இது வந்து அந்த பிள்ளைங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
YouTamilpaavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் தீபா அருளாளன் மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சாப்பிட்ற உணவு பழக்கமாகட்டும், இல்லை வாழக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் மாறி போனதாலே ஆகட்டும், இதனால சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணுற ஒரு விஷயம் நடக்குது மேம். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு 16 வயசுல தான் ஒரு பெண் வந்து பூ படையிறது அப்படின்றது நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 வயசு 9 வயசு குழந்தைங்க கூட ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க சீக்கிரமாகவே. இதோடைய விளைவுகள் என்னவா இருக்கும் மேம்?
இது வந்து ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய போஷாக்கு. இதை வந்து ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, குழந்தைங்களுக்கு வந்து பாருங்கள், இப்போ அப்பா அம்மாவுக்கு ஒரு 4 பிள்ளை இருக்கலாம், இல்லை 2 பிள்ளை இருக்கலாம், இல்லை ஒரே பிள்ளையாக இருக்கலாம். பிள்ளை ரொம்ப ஒல்லியாக இருக்குது அப்படின்னா அம்மாவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பிள்ளை வந்து போஷாக்காவே இல்லை. நிறைய பேஷண்ட்ஸ் அப்படி வருவாங்க, பாப்பாக்கு ஹெல்த் டானிக் கொடுங்க, பாப்பா ரொம்ப ஒல்லியாக இருக்குது அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறாங்க, நல்ல போஷாக்கான சாப்பாடு, அதுக்கும் மேலே நல்ல ஒரு comfort life style, sedentary life style, ஓடி விளையாட விடுறதே இல்லை இல்லைங்களா. இந்த சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுது வருது, வீட்டில் ஹோம்ஒர்க் பண்ணுது, மிஞ்சி போனால் டியூஷன் போகுது, இல்லை உட்காந்துட்டு ஃபோனை வச்சு விளையாடுது, அவ்வளோதான், இன்டோர்ஸ் தான், வெளியே விளையாடாததுனால. இன்னொன்று வந்து பாருங்கள், இப்போ நிறைய வந்து சாக்லேட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. அந்த சாக்லேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் சிரப் இருக்கும். அந்த ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் சிரப்பு வாரத்தில் ஒரு நாள் கவுச்சி, நான்வெஜ் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, சாக்லேட்ஸு, ஸ்நாக்ஸ், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், பர்கரு, பீஸா, இது எதுவுமே ஆரோக்கியம் குறைபாடு, ஆரோக்கியம் சுத்தமாக இல்லாத உணவுகள் அப்படின்னு சொல்கிறது இல்லைம்மா. இப்போ சாக்லேட்டே வந்து பார்த்திங்கன்னா அது ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் சிரப் இருக்கிறதுனால சாக்லேட் பின்னாடி நம்ம திருப்பி பார்க்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை சர்விங் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பார்ஸ் இத்தனை பீஸ் தான் கொடுத்துருப்போம், அவ்வளோதான் கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாது. கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பிள்ளை அளவுக்கு அதிகமாக வெயிட் ஆகிடுது. வெயிட் ஆகிறதுனால என்ன ஆகுது, அந்த ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தி ஆகுது, ஈஸ்ட்ரஜன் எக்ஸஸாக வருது. அதனால பிள்ளை டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிடுது. 10 வயசுலேயே குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிடுது. இப்போ இதை ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படிம்பாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு மன ரீதியாக அந்த வந்து ஒரு சில ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ்னால மன ரீதியாக வந்து நம்மளுக்கு மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். அதை டேக்கிள் பண்ண பிள்ளைங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான் சொல்லணும்.
எந்த அளவுக்கு அவங்க வந்து சீக்கிரமா பூ பெய்துறாங்களோ அதே அளவுக்கு வந்து மாதவிடாய் முற்று பெறறதும் அவங்களுக்கு நடக்குது. அண்ட் அதை விட முக்கியமா என்னன்னா பாலியல் ரீதியான உணர்வுகள் வந்து சீக்கிரமாவே அவங்களுக்கு தூண்டப்படுது. இதோட விளைவா என்ன நடக்குதுன்னா, ஒரு ஆணால எந்த அளவுக்கு பாலியல் குற்றங்கள் சமூகத்துல நடக்குதோ அதே அளவுக்கு ஈக்குவலான குற்றங்கள் வந்து பெண்கள் மூலமாவும் நடக்குது மேம். இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க மேம் ஆஸ் அ டாக்டரா?
இல்லைம்மா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படின்னே அதுவே ஒரு காரணம் இல்லைம்மா. இது வந்து மன ரீதியான பாதிப்பு. இப்போ பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரி செக்ஸ் வேணும், செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ்க்கு போகிறாங்க, ஆண்கள் கம்முன்னு இருக்காங்க அப்படின்னா கூட பிள்ளை போய் கேட்குற மாதிரி சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு பார்த்தோம் இல்லைங்களா, அதை பற்றி தான் நீங்கள் கேட்குறீங்க. அது எதனால் அப்படின்னா பிள்ளைக்கு வீட்டில் பாசம் இல்லை, வீட்டில் கன்சர்ன் இல்லை, வீட்டில் வந்து மாரல் சப்போர்ட் இல்லை, வீட்டில் ஆதரவு இல்லை, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை வந்து பராமரிக்கிறது, அந்த பொண்ணுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்றது இல்லை. எல்லாம் என்ன பண்ணுறாங்கம்மா, இப்போ பொம்பளை பசங்க வந்து கேரக்டர்லெஸ்ஸாக மாறுறாங்க அப்படின்னா பசங்க சரியா இல்லை, கலாச்சாரம் கெட்டு போச்சு, பொம்பளை பசங்க எல்லாம் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மாறுறதுக்கு காரணமே வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் தான்மா. நம்ம வந்து பாருங்கள், பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக காசும் கொடுக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாக செல்லமும் கொடுக்கக்கூடாது, பிள்ளைங்களை தனிமையிலையும் விடக்கூடாது, பிள்ளைங்களை டிரைவரை நம்பி விடுறது, சமையல்காரனை நம்பி விடுறதுமா. சமையல்காரனை நம்பி விட்டு ஒரு 13 வயசு பொண்ணு இறந்த கேசஸில் நம்ம பார்த்துருப்போம், கோர்ட் கேசஸில். இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்க தான் செய்யுது. இது பிள்ளைங்களை மட்டும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது, நம்மளும் அதுக்கு வந்து மறைமுகமாக ஒரு பெரிய காரணமாக இருக்கும். இது ஏர்லி பியூபர்ட்டி ஒரு ரீசன் கிடையாதுமா. ஏர்லி பியூபர்ட்டி ஆனாலும் சரி, இல்லை ஒரு 15 இயர்ஸில் பியூபர்ட்டி ஆனாலும் ஹார்மோனல் மாற்றங்கள் அப்படின்றது அந்த பருவ வயது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பருவ வயதில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். அந்த 13லேருந்து ஒரு 20 21 வயசு வரைக்கும் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வயசு அப்படின்னு சொல்லலாம். இது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. அந்த காலகட்டத்தில் பிள்ளைங்க கெட்டுடுச்சு அப்படின்னா ரொம்ப பெரிய லெவலில் அவங்க போகிறதே இல்லை. அந்த காலகட்டத்தை சுதாரிச்சுக்கின பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் இதுக்கு எக்ஸப்ஷன்ஸும் உண்டுமா. அந்த காலகட்டத்தில் கெட்டு போய் அப்புறம் சுதாரித்து பெரிய லெவலில் வந்த பிள்ளைங்களும் உண்டு. இது வந்து ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டியே காரணம் இல்லைம்மா, உங்களுக்கு மன ரீதியான ஏற்படுற ஒரு தனிமை அதுதான் காரணம்.
இப்போ அதிகப்படியான இந்த செக்ஷுவல் ஹார்மோன்ஸ் சுரக்கிறது வந்து ஆஃப்டர் பியூபர்ட்டியா இல்லை பிஃபோர் பியூபர்ட்டியா மேம்?
இல்லைம்மா, ஆஃப்டர் பியூபர்ட்டி தான். பியூபர்ட்டி ஆன பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா, பியூபர்ட்டிக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஹார்மோனல் இது வந்து செக்ரீஷன்ஸ் இருக்க தான் செய்யும். பியூபர்ட்டி ஆன பின்னாடி மாதம் மாதம் மென்சஸ் வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோனல் இது அதிகமாகும். அதனால தான் வந்து பாருங்கள், மென்சஸ் ஆன பின்னாடி மார்பக வளர்ச்சி, இடுப்பு வளர்ச்சி அதெல்லாமே ஜாஸ்தி இருக்கும் பெண்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ், அப்புறம் இந்த பாடி கவுண்டிங்ன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பெண்கள் மத்தியில் அதிகரிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ரீசெண்டாக ஒரு டேர்ம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா SUGAR DADdy அப்படின்ற ஒரு வழக்கம் வந்து வந்துட்டு இருக்கு. என்னன்னா இளம் பெண்களுக்கு வயதான லக்ஸுரியஸாக இருக்க ஒரு ஆண்கள் மேல ஒரு ஈர்ப்பு வர்றது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் வந்து நிறைய பெண்கள் ஆதரவு தெரிவிக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த ஒரு மனநிலை எப்படி வருது மேம் பெண்களுக்கு?
இது ஈர்ப்பே இல்லையம்மா, கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருக்குது. எனக்கு நான் கம்ஃபர்ட்டாக இருக்கணும், நான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணணும், நான் ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்றது வாழணும், பப்புக்கு போகணும், ட்ரிங்க்ஸ் பண்ணணும், டிஸ்கோத்தே போகணும், இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் எனக்கு வந்து ஒரு வெஸ்டர்னைஸ் லைஃப் ஸ்டைல் வேணும். அதுக்கு வீட்டில் இருக்கவங்க எப்படி கொடுப்பாங்க? அப்பா அம்மா கொடுக்க மாட்டாங்க, இல்லை கல்யாணம் ஆன பொண்ணு அப்படின்னா ஹஸ்பண்ட் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் அப்படின்னா இந்தியன் கல்ச்சர் அப்படின்றது இருக்கதானம்மா செய்யுது. இப்போ வந்து நாங்கள்லாம் நல்லா படிச்சிருக்கோம், ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க கையில் காசே கொடுக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுப்போம். அதுக்கும் மேலே காசுன்றதுக்கு பதில் நிறைய அஃபெக்ஷன் கொடுப்போம். சைக்கலாஜிக்கலி நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் இல்லைங்களா? ஆக அப்போ எந்த ஒரு பேரண்ட்ஸும் இதுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி வீட்டை விட்டு தனியாக இருக்க பிள்ளைங்க, வீட்டில் குடும்பத்தோடவே இருக்க பிள்ளைங்க இப்படி செய்ய முடியாது. ஏன்னா அம்மான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அம்மான்னு ஒருத்தவங்க இருக்கவங்க கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்ப்பாங்க. பொம்பளை பிள்ளைய பார்த்தா, ஆம்பளை பிள்ளை பார்த்தாலே இப்படி தான் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். பொம்பளை பிள்ளைன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து பார்ப்பாங்க, கவனிப்பாங்க. அப்போ இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது, ஹாஸ்டலில் இல்லை வெளியே இல்லை இந்த பிஜி மாதிரி எடுத்து தங்கி இருக்க பிள்ளைங்க கேட்கறதுக்கு யாரோ ஆள் இல்லை. அதனால் பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, நிறைய லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணும். அப்பா அம்மா அனுப்புகிற காசையும் வச்சுட்டு இந்த மாதிரி இந்த SUGAR DADdy இந்த மாதிரி அவங்கள வந்து அந்த மாதிரி எத்தனையோ ஆண்களும் இருக்கதானம்மா செய்கிறாங்க. பெண்ணுன்னா பள்ளி இழிக்கிற ஆண்கள், பெண் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஒரு மீட்டாக தான் பார்க்குறாங்க, அவங்க ஒரு ஹியூமன் பீயிங்காக பார்க்கறது இல்லை இல்லைங்களா? பெரும்பாலும் நிறைய ஆண்கள் வயதானவங்க இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்களும் ரொம்ப நம்பிடலாம். நம்ம வயசு பசங்க வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்கானுங்க. ரொம்ப வயசான ஆளுங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் தோணுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெடிக்கலியே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லேடிஸ்க்கு வந்து ஏஜ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக செக்ஷுவல் தாட்ஸ் குறையுமாமா. ஜென்ஸ்க்கு ஏஜ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக செக்ஷுவல் தாட்ஸ் அதிகமாகும். இப்போ இவங்களுக்கு ஒரு ஜென்ஸ்க்கு ஒரு 60, 50 ப்ளஸ் 56, 57 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒய்ஃப்க்கு ஒரு 54, 53 கம்ப்ளீட் மெனோபாஸ் ஆயிருப்பாங்க. அப்போ அவங்களோட காம உணர்வு அவங்க ஒய்ஃபால் வந்து கோப்பப் பண்ண முடியாது. அதுக்கும் மேலே பெண்கள் இன்னும் நம்ம நாட்டில் குழந்தைங்க பேரன் பேத்தி இந்த வயசில் போய் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படி தானே எல்லா பெண்களும் நினைக்கிறாங்க. அதுக்கும் மேலே அவங்களுக்கு செக்ஷுவல் தாட்ஸ் இல்லை. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தாலே செக்ஷுவல் தாட்ஸ் குறைஞ்சிடும். அதையும் மீறி சில பெண்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காங்க. பெரும்பாலும் 100க்கு 90% கிடையாது. ஆனால் இப்போத்தி யங் ஜென்ரேஷன் இப்படி இருக்காங்கன்றீங்க. இப்போத்தி யங் ஜென்ரேஷன்லையும் வீட்டுக்குள்ளேயே கூண்டு கிளியாக இருக்கிற பிள்ளைங்க எத்தனையோ இருக்குது தானே செய்யுது. அப்பா அம்மா கைக்குள்ளேயே இருக்க பிள்ளைங்க இருக்குது.
ஆக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு காம உணர்வு வேணும், அதனால் இந்த பிள்ளைங்களை செலக்ட் பண்ணுறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு காசு வேணும், அதனால் அவங்கள செலக்ட் பண்ணுது. இவங்க ஒன்று கொடுக்குறாங்க, அவங்க ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
லக்ஸூரியஸான ஒரு லைஃபுக்காக தான் அவங்க இதை பண்றாங்க, அதுக்காக தான் இந்த ஒரு சுகர் டேடின்ற டேர்ம் அப்படின்னு நம்ம பார்த்தாலும், இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, ஆண்களுக்கு வயது அதிகமாகும் போது தான் வந்து செக்ஷுவல் தாட்ஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பெண்கள் கிட்ட ஒரு ரிசர்ச் பண்ணதுல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் பாய்ஸ்க்கு வந்து செக்ஷுவலாக நிறைய விஷயம் தெரியல, ஆனா வயதான ஆண்களுக்கு தான் செக்ஷுவல் தாட்ஸ் நிறைய இருக்கு, அது குறித்த நிறைய புரிதல் இருக்கு. முழுசா வந்து பெண்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகிறதுக்கு வயதான ஆண்கள் தான் வந்து காரணமா இருக்காங்க, அதனால அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்றாங்க. இப்படியே எல்லாருமே கடந்து வயதான ஆண்களை தேடி போனா அப்ப யங்ஸ்டர்ஸோட நிலைமை என்ன மேம்?
உண்மை அதுதான், யங்ஸ்டர்ஸ்னோட நிலைமை பாவம் தான். ஆனால் அவங்க அதில் சொல்கிறதுல ஒரு உண்மையும் இருக்குமா. காரணம் என்ன அப்படின்னா, ஜென்ஸ்க்கு வந்து ஏஜ் அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக நான் சொன்ன மாதிரி தான் செக்ஷுவல் ஸ்டிமுலேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அப்போ செக்ஷுவல் ஸ்டிமுலேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, வேற வேற பர்வேட்டட் செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸ் ஈடுபடுறாங்க. ஒரு சாதாரணமான ஒரு பையன், ஒரு நார்மலாக வந்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்க ஒரு 20-23 வயசு பையன் ஒரு ஒய்ஃபை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்னா சாதாரண ரிலேஷன்ஷிப் தான் இருப்பான். புரியுதுங்களா? பிறப்புறுப்பு பிறப்புறுப்பு ரிலேஷன்ஷிப்ஸ் தான் இருப்பான். ஆனால் இந்த மாதிரி ஒரு வயசான பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பாருங்கள், ஓரோஜென்டல் செக்ஸு, ஆனல் செக்ஸு, ஃபோர் பிளேவே வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்யறது. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஜாஸ்தி இருக்குது. மேபி இது வந்து அந்த பிள்ளைங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க சொல்கிறாங்க. இது வந்து ஒரு விதத்தில் அது கரெக்டாகவும் தாம்மா இருக்குது. அப்படியும் நம்ம ஒத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
அப்போ இந்த ஜென்ரேஷன் இப்படியே போயிருந்தா இதுக்கான முடிவு என்ன மேம்?
இதே மாதிரி போயிருந்தால் நிறைய பேர்களுக்கு நோய் வந்துடும் அப்படின்றது தான் உண்மை. நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் செக்ஷுவல் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் வந்துடும், அதுதான் உண்மை. இப்போ கேர்ள்ஸ் வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணுறது கூட நான் சமீபத்தில் பார்த்தேன். ஹாஸ்டலில் நிறைய பிள்ளைங்க மாஸ்டர்பேட் பண்ணுறாங்க. ஒரே டாய் மாஸ்டர்பேட்டிங் டாய்ஸே வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷுவல் ரிலேட்டட் டிசார்டர் வரும். இப்போ எய்ட்ஸ் மாதிரி பெரிய நோயினா கூட வரத்துக்கு 10 வருஷம் ஆகுமா. ஃபஸ்ட்டு எய்ட்ஸ் ரிலேட்டட் காம்ப்ளெக்ஸ்னு வரும், அதுக்கப்புறம் தான் எய்ட்ஸே வரும். அப்போ இந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ வயசு பொண்ணுங்கம்மா, 16 வயசு பொண்ணு, 17 வயசு பொண்ணு, குழந்தைங்க தானே. அட மிஞ்சி 19 20 வயசு பொண்ணாக கூட இருக்கட்டும். நான் மெடிக்கல் அப்படின் போது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்லைம்மா. தெரியாமல் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கையே தொலைச்சிடுவாங்க. வாழ்க்கையே தொலைச்சி இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் வாழ்க்கையே தொலைச்சி அப்புறம் என்ன வாழறது? வாழ்க்கையே ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஃபஸ்ட்டு விஷயம், நான் வாழறேன், இப்போ ராத்திரி நான் தூங்கும்போது நான் எப்படி ஒழுக்கமாக வாழறேன்னா என் வாழ்க்கையில் ஒரு பெருமை எனக்கே இருக்கணும், ஒரு அர்த்தம் இருக்கணும். இந்த வாழ்க்கையில் அர்த்தமே இல்லையேம்மா. அதனால தான் வந்து பாருங்கள் எல்லா பிள்ளைங்களும் வந்து டக்குன்னு டிப்ரெஸ் ஆகிடுறாங்க. இந்த மாதிரி போகிற பிள்ளைங்க எல்லாமே நீங்கள் பெரும்பாலும் பாருங்கள், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படிம்பாங்க. எனக்கு எப்படி எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறேனோ நான் வாழறேன். அப்போ எப்படி எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறேன் அந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்துட்டேன். ஒரு காலத்தில் எனக்கு வாழ்க்கை பிடிக்காம போயிடுது. நான் டிப்ரெஷன் போயிடுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், டெய்லி சைக்காட்ரிக் கவுன்சிலிங் போகிறேன், மாத்திரை சாப்பிட்றேன், 7 மாதம் 8 மாதம் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கேன். 7 வருஷம் ஆகுது 10 வருஷம் ஆகுது, வாழ்க்கை இல்லாமல் தனிமையில் நின்றுடுறேன். இதுதானே நிலைமை வருது. ஆனால் பெற்றவங்க சொல்கிற பேச்சை கேட்டுட்டு, பெற்றவங்க சொல்கிற பேச்சை 100% கேளுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலை. ஓரளவுக்கு இந்த மாதிரி விஷயம் வேண்டாமா அப்படின்னா ஓகே அப்படின்லாம். ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்றது ஒன்று பிள்ளைங்க, வயசு பிள்ளைங்க தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணுமா. இந்த மாதிரி கச்சா முச்சான்னு பசங்க வந்து, பசங்க இல்லை வயசானவங்க இந்த மாதிரி இந்த பிள்ளைங்களை இதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் பழகுறாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கறதே இவங்க அவாய்ட் பண்ணிடணும். அவங்களோட கான்டாக்ட்ன்றதே முழுசும் கட் பண்ணிடணும். கட் பண்ணிடுறது இவங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்லம்மா, அந்த குடும்பத்துக்கும் நல்லது அப்படி தான் சொல்லணும்.
இந்த கால சூழல்ல பெண்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் குறித்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.